அமைச்சர் மூர்த்தியின் ஆட்டம் க்ளோஸ். தரமான சம்பவம் செய்த பாஜக. மூர்த்திக்கு சவால் விட்டு களமிறங்கிய ராஜா ரவிபாலா. மதுரை திமுக மட்டுமில்லை, மதுரை அரசு இயந்திரம் கூட திமுக அமைச்சர் மூர்த்தி கட்டுப்பாட்டில்தான் இயங்குகிறது என்கிற விமர்சனம் உண்டு. அந்த அளவுக்கு திமுக அமைச்சர் மூர்த்தியின் கண் அசைவில் கட்சியினர் மட்டுமின்றி அரசு இயந்திரமும் செயல்படுகிறது என்பதற்கு உதாரணம்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியின் போது இன்பநிதி நண்பர்கள் அமர்வதற்கு மதுரை ஆட்சியாளரை எழுந்தரிக்க வைத்து இன்பநிதி நண்பர்களை அமைச்சர் மூர்த்தி அமர வைத்த செயல். இந்த நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்து சுமார் நான்கு வருடங்களில் மதுரை திமுக என்றாலே மூர்த்திதான் என்று சொல்லும் அளவுக்கு குறுநில மன்னர் போல் இருக்கும் அமைச்சர் மூர்த்தியை எதிர்த்து இதுவரை யாரும் எதிர்த்து அரசியல் செய்யாமல் இருந்து வந்த நிலையில் என்னை எதிர்க்க மதுரையில் ஒருவன் பிறந்து வர வேண்டும் என்பது போன்ற தோரணையில் வலம் வந்த அமைச்சர் மூர்த்தியை எதிர்த்து அரசியல் செய்ய இதோ வந்துவிட்டார் என்று சொல்லும் அளவிற்கு மதுரையின் பாஜகவின் முகமாக உருவெடுத்துள்ள பாஜகவின் முக்கிய தலைவர்களின் ஒருவரான ராஜா ரவிபாலா செய்த தரமான சம்பவம்தான் மதுரையில் அமைச்சர் மூர்த்தியின் அஸ்திவாரத்தை ஆட்டம் காண வைத்துள்ளது. திமுக அமைச்சர் மூர்த்தி மாவட்ட செயலாளராக இருக்கும் மதுரை மேற்கு தொகுதியில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் செல்லூர் ராஜுவை வீழ்த்தி மேற்கு தொகுதியை திமுக கைப்பற்றும் என்று சவால் விடுத்து திமுக அமைச்சர் மூர்த்தி மக்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுப்பது போன்று வேலைகளை தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பிருந்தே தொடங்கிவிட்டார் திமுக அமைச்சர் மூர்த்தி. இந்த நிலையில் மூர்த்தியின் அத்தனை ராஜதந்திரங்களும் முறியடிக்கும் விதமாக அனைத்து சமுதாய தலைவர்களை ஒருங்கிணைந்து மதுரை மேற்கு தொகுதியில் உள்ள கூடல் நகரில் மதுரையின் முகமாக திகழ்ந்துள்ள ராஜா ரவிபாலா தலைமையில் நடந்த தேசிய சிந்தனையாளர்கள் சந்திப்பு கூட்டம் மதுரையின் அரசியல் பாஜகவுக்கான திருப்பு முனையாக அமைந்துவிட்டது. முக்குலத்தோர் அமைப்புகள் சார்பாக ராஜா ரவிபாலா தலைமையில் நடந்த இந்த தேசிய சிந்தனையாளர் சந்திப்பில் பிள்ளைமார் சமூக தலைவர்கள், யாதவர் சமூக தலைவர்கள், பட்டியல் சமூக தலைவர்கள், சௌராஷ்டிரா சமூக தலைவர்கள், பிராமண சமூக தலைவர்கள் என அனைத்து சமூக தலைவர்களும் கலந்து கொண்ட இந்த தேசிய சிந்தனையாளர்கள் சந்திப்பில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சி அரங்கமே மக்கள் அமர இடமில்லாமல் நிரம்பி வழிந்தது. இந்த நிகழ்வின் போது மதுரையில் புதிதாக திறக்கப்பட்ட நூலகத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு நூலகம், ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு மைதானம் என பெயர் சூட்டும் திமுக அரசு ஏன் சுதந்திர போராட்ட வீரர்கள் வ உ சிதம்பரனார் பிள்ளை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அழகு முத்துக்கோன், அம்பேத்கர் ஆகியோர் பெயரை ஏன் சூட்டவில்லை? இவர்களை விட கருணாநிதி என்ன சாதித்து விட்டார் என தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்திய சமுதாய தலைவர்கள் மேலும் மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திற்கு சுதந்திர போராட்ட வீரர்கள் பெயர்கள் சூட்டப்படாமல் பெரியார் பேருந்து நிலையம் என்று அழைப்பதையும் சுட்டிக்காட்டி அனைத்து சமூக மக்களும் தேசியம் என்கிற ஒற்றை கருத்துடன் ஒருங்கிணைந்து திராவிட மாடல் திமுகவை வீட்டுக்கு அனுப்பினால் மட்டுமே நம் சமூக தலைவர்களுக்கும் நம் சமூகத்திற்கும் உரிய அங்கீகாரம் கிடைக்கும் என ஒற்றை குரலில் மதுரையின் பாஜகவின் முகமாக உருவெடுத்துள்ள ராஜா ரவிபாலா தலைமையில் நடந்த தேசிய சிந்தனையாளர் சந்திப்பில் அனைத்து சமூகமும் ஒருங்கிணைந்துள்ளது. திமுக அமைச்சர் மூர்த்தி அஸ்திவாரத்தை ஆட்டம் காண வைக்கும் வகையிலும், மேலும் தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கும் நிலையில் பாஜகவின் அரசியல் ஆட்டத்தை மதுரையில் ராஜா ரவிபாலா தொடங்கியுள்ளது. பாஜகவுக்கு எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான திருப்பு முனையாக அமைந்துள்ளது.
உங்கள் Dinaseval.